Tubetamil வணக்கம். நடிகர் விஜயால் தமிழக முதல்வர் ஸ்தானத்தை எட்டி தொட முடியுமா? எம்ஜிஆரும் விஜயும் ஒரு இடத்தில் வேறுபடுகின்றார்கள். எம்ஜி ராமச்சந்திரன் முதல்வராக வந்த பின்னரும் கூட தான் சினிமாவில் நடிக்க இருப்பதாக அறிவித்தார். அப்போதைய இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் மிகவும் கடுமையான போக்குடைய ஒருவர். முதல்வர் பதவி என்பது 24 மணி நேரமும் மக்களுக்கு சேவையாற்றும் பணி, ஒரு காலமும் சினிமாவில் நடிக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறியதனால் அவர் விலகி கொண்டார். ஏனென்றால் அரசியல் நடிகர்களை வீழ்த்துவதற்கு சினிமா நடிகர் என்கின்ற வஜ்ராயுதத்தை கையில் வைத்திருக்க வேண்டும். நடிகர் விஜய் தான் திரையிலிருந்து ஒதுங்கி அரசியலுக்கு வருகின்றேன் என்பது அர்ச்சுனனை கைவிட்டு அபிமன்யு வியூகத்தை உடைத்து உள்ளே சென்றது போன்ற ஒரு வேலையாக இருக்கின்றது. சினிமாதான் அர்ச்சுனன், அதை கைவிட்டு வியூகத்தை உடைத்து விஜய் உள்ளே செல்லக்கூடாது என்பதை எம்ஜி ராமச்சந்திரனிடம் இருந்து அவர் கற்க தவறிவிட்டார். அரசியலில் இருக்கின்ற அதிகாரத்தினால் தன்னுடைய சினிமாவை தோல்வியடையாமல் வைத்திருந்தவர் எம்ஜிஆர். சினிமாவில் இருக்கின்ற ஆதிக்கத்தினால் அரசியலில் தோல்வியடையாமல் இருந்தவர் எம்ஜிஆர். இதனால் தான் மாபெரும் சாணக்கியனான கருணாநிதியை 13 வருடங்கள் சட்டசபையில் கால் வைக்காமலே விரட்டி அடித்த ஒரு மாபெரும் வெற்றியையும் தன்னுடைய உயிருள்ளவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற முடியாதவாறும் செய்தவர் எம்ஜி ராமச்சந்திரன். அவரை போல வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவரை போன்ற உழைப்பு தங்களிடம் இருக்கின்றதா? அவரை போன்ற மதியூகம் தங்களிடம் இருக்கின்றதா? அவர் எப்படி தான் அடைய வேண்டிய இலக்கை 50 வருடங்களாக திட்டமிட்டு அடைந்தார் என்பதை நடிகர் விஜய் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நடிகர் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு பின்னர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கின்ற சரியான போட்டி என்றால் அது விஜயாகத்தான் இருக்க வேண்டும். 58 வருடங்களாக புரி தேய்ந்து குடும்ப ஆட்சியாக மாறி போயிருக்கின்ற திராவிட கழகங்களை ஆட்சி கட்டிலில் இருந்து இறக்க முடியாது. விஜய் போன்ற இன்னொருவர் வருவதற்கு மிக காலம் எடுக்கும். விஜயினுடைய அரசியல் பிரச்சார மேடைகளில் அவரின் பின்னால் இருப்பவர்கள் உண்மையான தகுதியுடையவர்கள் அல்ல என்பதை அவருடைய உரை காட்டுகின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்திலே கருணாநிதி எழுத்து திறனில் வல்லவராக இருந்தார், அண்ணா மேடை பேச்சில் வல்லவராக இருந்தார், எம்ஜி ராமச்சந்திரன் திரைப்பட ஸ்டாராக இருந்தார். இப்படி பல கோணத்தில் திறமைசாலிகள் ஒன்றாக இணைந்துதான் அந்த வெற்றியை எடுத்தார்கள். இன்று விஜய் தனி மனிதராக இந்த களத்தில் நிற்கின்றார். அவர் மு.க. ஸ்டாலினுடைய குறைகளை மட்டும் பேசுகின்றார். ஆனால் இந்த இடத்தில் தமிழகத்தில் இருந்து இலங்கை வந்த பலரிடம் விசாரித்து பார்த்தோம். அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவாளர்கள், ஆனால் விஜயையும் மிகப்பெரிய அளவில் நேசிக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்குகின்ற பொழுதெல்லாம் இதுவரை காலமும் அந்த கட்சிக்கு வாக்களித்த தம்மை விஜய் தாக்குவது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகின்றது என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இத்தகைய நிலையை எம்ஜி ராமச்சந்திரன் தவிர்த்திருந்தார். அறிஞர் அண்ணா கூட தவிர்த்திருந்தார். எதிரிகளை தாக்காமலே ஓர் அரசியலை அவர் முன்னெடுத்திருந்தார். உதாரணமாக தேர்தல் ஒன்றில் கண்ணன் என்பவர் அதிமுகவை எதிர்த்து போட்டியிட்டார். அப்பொழுது எம்ஜி ராமச்சந்திரன் மேடையில் பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் தாக்கி பேசவில்லை, கலைஞரை தாக்கி பேசவில்லை, கண்ணனை தாக்கி பேசவில்லை. அவர் குறிப்பிட்டார், கண்ணன் என்பவர் மிக சிறந்த ஒரு நல்ல மனிதர், ஆனால் தவறுதலாக அவர் அந்த கட்சியில் போட்டியிடுகின்றார், அதுதான் பிரச்சனையே அல்லாமல் அவரிடம் எங்களுக்கு வேறெந்த பிரச்சனையும் இல்லை என்று பேசினார். இது அறிஞர் அண்ணாவினுடைய வஞ்ச புகழ்ச்சி ஆகும். அந்த தேர்தலில் கண்ணன் தோற்று மறுபடியும் அதிமுகவில் இணைந்து கொண்டார். அதிமுகவில் அவருக்கு எந்த செல்வாக்குமே இருக்கவில்லை. எம்ஜி ராமச்சந்திரன் மேடையில் பேசியது மேடை பேச்சே அல்லாமல் யதார்த்தம் அல்ல என்பதை அவருடைய வரலாறு காட்டியது. எனவே விஜய் அவர்களும் இந்த இடத்தில் பேச வேண்டிய முக்கியமான விடயம், திராவிட கட்சிகள் பொறி தேய்ந்து விட்டன, ஊழலின் வடிவமாக மாறிவிட்டன. அவர்களுடைய ஆட்சி காலம் காங்கிரசினுடைய ஆட்சி காலம் முடிவடைந்தது போல இப்பொழுது முடிவடைகின்ற காலம் வந்துவிட்டது. அதை மாற்றி புதிய ஒன்று வருமா என்று மக்கள் காத்திருக்கின்றார்கள். அந்த புதுமையை நான் தருகின்றேன் என்று விஜய் ஒரு கோணத்தில் அவருடைய பிரச்சார டிசைன் வடிவமைக்கப்படவில்லை. விஜயினுடைய உரையாடல்கள் ஒவ்வொன்றும் அவர் தமிழக அரசியலை 67 இருந்து ஒவ்வொரு நாளும் திட்ட தெளிவாக அவதானிக்க தவறி இருக்கின்றார் என்பதும், கருணாநிதி போல எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் உடனடியாக பதில் கூற முடியாமல் கடதாசியை பார்த்து அவர் பேசிக்கொண்டு இருப்பதும், அந்த அரசியலில் ஒரு பரிச்சயத்தை ஏற்படுத்தாமல் தற்செயலாக சினிமாவில் அடித்த அதிர்ஷ்டத்தை அரசியலுக்கு கொண்டு வருகின்ற பொழுது அரசியல் ஒரு கல்வி என்பதை அவர் கற்க தவறி இருப்பது அவருடைய பலவீனமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் கரூர் சம்பவத்தை கூட அவரும் அவருக்காக பேசியவர்களும் சரியாக ஆவணப்படுத்தவில்லை. கரூரில் நடைபெற்ற 41 பேர் மரணம் போல கும்பமேளா திருவிழாவுக்கு ஜெயலலிதா அவர்கள் சென்ற பொழுது ஏற்பட்ட ஜன நெரிசலில் இதுபோல பெருந்தொகையான மக்கள் மரணமடைந்திருந்தார்கள். இந்த மரணமடைந்த நிலையை திராவிட கட்சிகள் இன்று வரை மாற்றியமைக்க எதுவும் செய்யாமல் திமுகவும் அதிமுகவும் ஆட்சி கட்டிலில் இருந்திருக்கின்றனவே, இவர்கள் உண்மையான திறமைசாலிகள் தானா? இந்தியா என்ற நாடு உலகத்தின் அதிக சனத்தொகை உள்ள நாடாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நாடு முதலாவதாக கவனத்தில் எடுக்க வேண்டியது மக்கள் நெரிசலில் மரணிக்காமல் இருப்பதற்கான வேலைகளை அதிகார ரீதியாக, அரசியல் ரீதியாக, அதிகாரிகள் நிர்வாக ரீதியாக செய்திருக்க வேண்டும். திராவிட கட்சிகள் அதை கும்பமேளாவிற்கு பிறகு இன்று வரை செய்யாமல் பழனிசாமி வீர பிரதாபங்களை பேசி திரிகின்றார். ஸ்டாலின் வேறு காரணங்களை கூறுகின்றார். இந்த பிரச்சனையை தீர்க்க திராவிட கட்சிகளுக்கு தெரியவில்லை. உதாரணமாக சவுதி அரேபியாவில் இது போன்ற நிலை மெக்காவிற்கு செல்பவர்களிடையே ஏற்பட்டது. சவுதி இளவரசர் அதை கச்சிதமாக கையாண்டு தவிர்த்திருக்கின்றார். இதுபோல எத்தனை பேர் வரலாம், எத்தனை பேர் கூடலாம், ஒருவருக்கு எத்தனை சதுர மீட்டர்கள் பொருத்தமானது என்பது எல்லாவற்றையும் அழுத்தம் திருத்தமாக அரச நிர்வாகம் கையாள தெரியாமல் இருக்கின்றது என்பதை விஜய் பேசாமல் 20 லட்சம் ரூபாயை ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வழங்குவதனால் பிரச்சனை தீர்ந்து விடாது. தன்னுடைய கட்சியினுடைய அடுத்த நடவடிக்கையிலே அவர் இதற்காக என்ன செய்ய போகின்றார் என்பதை இதுவரை எடுத்தும் உரைக்கவில்லை. எனவே விஜய்க்கு காலம் செல்லவில்லை. அவருடைய குறைபாடுகளை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் மேலும் ஒரு குறைபாடை விஜய் இழைத்திருக்கின்றார். நான் இப்பொழுது சினிமா நடிக்க செல்லுகின்றேன், வந்து பார்க்கலாம் என்று புறப்பட்டு போயிருக்கின்றார். கருணாநிதி 24 மணி நேரமும் அரசியலில் இருந்திருக்கின்றார். அரசியல் பிரச்சனையில் சற்று ஓய்வெடுத்து நான் வெளிநாடு செல்கின்றேன் என்று வெளிநாடு கூட செல்லாமல் அங்கேயே இருந்து உறங்காமல் 24 மணி நேரம் எழுத்து, மேடை பேச்சு, உழைப்பு என்று அவர் உழைத்ததனால் உருவானதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதை கொண்டு செல்வதற்கான சாரதி இல்லாத ஒரு நிலையில் அது விபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த விபத்தில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட நான் தான் காப்பாற்றுவேன் என்று விஜய் எடுத்துரைக்க வேண்டிய அந்த அரிய வாய்ப்பை தவற விட்டிருக்கின்றார். இனி முதல்வராக வருவதற்குரிய அடுத்த இரகசியம் என்ன, அடுத்த ஆக்கத்தில் காணலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக விஜயின் அரசியல் தொடர்பான தொடராகும். அரசியலையும் சினிமாவையும் தமிழகத்தின் வரலாறையும் ஒரு நாள் பாக்கி இல்லாமல் எல்லா நாளையும் எல்லா நிமிடங்களையும் எல்லா நகர்வுகளையும் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அதை இந்த ஆக்கத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்தி ஆய்வுகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.